ஏன் குவைத் கருப்பு தங்கத்தின் தேசம் என்று அழைக்கப்படுகிறது? ஒரு மினுமினுக்கும் வரலாறு. வணக்கம். உலக பொருளாதாரத்தின் உயிர்நாடியாக விளங்கும் கச்சா எண்ணெய் அதன் மதிப்பு மற்றும் நிறம் காரணமாக கருப்பு தங்கம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த வளம் கொட்டிக் கிடக்கும் குவைத் நாட்டை ஏன் கருப்பு தங்கத்தின் தேசம் என்கிறோம்? அதன் பின்னணியில் உள்ள சுவாரஸ்யமான தகவல்களை இப்போது பார்ப்போம். ஒன்று. குவைத் ஒரு அறிமுகம். அமைவிடம்: மேற்கு ஆசியாவில் பெர்சிய வளைகுடாவின் வடமேற்கு மூலையில் அமைந்துள்ள ஒரு சிறிய ஆனால் மிகவும் செல்வந்த நாடு. எல்லைகள்: ஈராக் மற்றும் சவுதி அரேபியா ஆகிய நாடுகளை தனது எல்லைகளாக கொண்டுள்ளது. பின்னணி: எண்ணெய் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பு குவைத் ஒரு சாதாரண மீன்பிடி தளமாகவும் வர்த்தக துறைமுகமாகவுமே இருந்தது. இரண்டு. கருப்பு தங்கம், பிளாக் கோல்டு. பெயர் காரணம்: கச்சா எண்ணெயை ஏன் கருப்பு தங்கம் என்கிறார்கள்? நிறம்: பூமிக்கு அடியிலிருந்து எடுக்கப்படும் கச்சா எண்ணெய் அடர் கருப்பு அல்லது பழுப்பு நிறத்தில் இருக்கும். மதிப்பு: சுத்திகரிக்கப்பட்ட பிறகு பெட்ரோல், டீசல், பிளாஸ்டிக் என பல அத்தியாவசிய பொருட்களாக மாறுவதால் இது தங்கத்திற்கு இணையான பெரும் பொருளாதார மதிப்பை பெற்றுள்ளது. மூன்று. குவைத்தின் முதுகெலும்பு பர்கான் எண்ணெய் வயல். உலகின் மிகப்பெரிய வயல். குவைத்தில் உள்ள கிரேட்டர் பர்கான் எண்ணெய் வயல் உலகின் எண்ணெய் வயல்களில் ஒன்றாகும். உற்பத்தி: இங்கிருந்து நாளொன்றுக்கு லட்சக்கணக்கான பேரல் எண்ணெய் எடுக்கப்பட்டு உலகம் முழுவதும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. ஓபெக் பங்கு: குவைத் எண்ணெய் ஏற்றுமதி செய்யும் நாடுகளின் கூட்டமைப்பான ஓபெக்கில் ஒரு முக்கிய உறுப்பினராக இருந்து உலக எண்ணெய் விலையை தீர்மானிப்பதில் பெரும் பங்கு வகிக்கிறது. நான்கு. தற்போதைய நிலை: இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிலவரப்படி. வளர்ச்சி: எண்ணெயால் கிடைத்த வருமானம் குவைத்தை நவீனமயமாக்கியுள்ளது. மிகச்சிறந்த மருத்துவமனைகள், பள்ளிகள், நவீன நெடுஞ்சாலைகள் மற்றும் பொது சேவைகள் அனைத்தும் எண்ணெய் வருவாயைக் கொண்டே நிர்வகிக்கப்படுகின்றன. ஏற்றுமதி: ஆசியா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு கச்சா எண்ணெய் மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட பொருட்களை அனுப்புவதற்கு நவீன துறைமுகங்களை குவைத் கொண்டுள்ளது. குவைத் குறித்த மூன்று சுவாரஸ்யமான உண்மைகள். உலகின் உயர்ந்த நாணயம். குவைத்தின் நாணயமான குவைத் தினார் உலகிலேயே அதிக மதிப்புடைய நாணயமாக இன்றும் நீடிக்கிறது. எண்ணெய் கையிருப்பு: குவைத்தின் தற்போதைய எண்ணெய் கையிருப்பு இன்னும் அடுத்த நூற்று ஐம்பது ஆண்டுகள் அதன் உற்பத்தியை தொடர போதுமானது. தண்ணீர் பற்றாக்குறை: இவ்வளவு எண்ணெய் இருந்தாலும் குவைத்தில் இயற்கை நன்னீர் மிகக் குறைவு. கடல் நீரை சுத்திகரித்தே குடிநீர் தேவையை பூர்த்தி செய்கின்றனர். ஒரு சாதாரண மீன்பிடி கிராமத்தை உலக நாடுகளே வியக்கும் வண்ணம் மாற்றியதில் இந்த கருப்பு தங்கத்திற்கு மிகப்பெரிய பங்குண்டு.